அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பத்தாம் கிளாஸ் சமூக அறிவியல். எல்லாருக்குமே வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவர் வந்து பாஞ்சாலங்குறிச்சியோடைய பாளையக்காரர். முதல்ல தமிழகத்துல இந்த மாதிரி விடுதலை போராட்டங்கள், ஆங்கிலேய அரசை எதிர்த்து போரிட்டது அப்படின்னு சொல்லும்பொழுது வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கு. அவரை உயிர் உள்ள வரைக்கும் ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு இந்தியனும், முக்கியமா தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க போற்றி வணங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவர் பாளையக்காரர், பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரர் கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மனின் கழகம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும். தனது தந்தையாரான ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மனின் இறப்பிற்கு பின் பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக தனது முப்பதாவது வயதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பொறுப்பேற்றார். கம்பெனி நிர்வாகிகளான ஜேம்ஸ் லண்டன் மற்றும் கேனின் ஜாக்சன் என்பார் இவரை அமைதியை விரும்பும் மனம் கொண்டவராகவே கருதினர். எனினும் தொடர்ந்து போ நடந்த போராட்டங்கள், சம்பவங்கள் கட்டபொம்மனுக்கும் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் மோதல் போக்கை ஏற்படுத்தின. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்றில் கம்பெனியாருடன் நவாப் ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கையின்படி மைசூரின் திப்பு சுல்தானுடன் ஆற்காட்டு நவாப் போர் புரிந்து கொண்டிருந்த போதும் கர்நாடக பகுதியில் வரி மேலாண்மையும் நிர்வாகமும் கம்பெனியின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் செல்லும் நிலை ஏற்பட்டது. வசூலிக்கப்பட்ட வரியில் ஆறில் ஒரு பங்கு நவாப்பிற்கும் அவருடைய குடும்ப பராமரிப்பிற்கும் என ஒதுக்கப்பட்டது. இவ்வாறு பாஞ்சாலங்குறிச்சியிலிருந்து வரி வசூலிக்கும் உரிமையை கம்பெனி பெற்றிருந்தது. அனைத்து பாளையங்களிலிருந்தும் வரிகளை வசூலிக்க கம்பெனி அதன் ஆட்சியர்களை நியமித்து ஆட்சியர்கள் பாஞ்சால பாளையக்காரர்களை அவமானப்படுத்தியதோடு வரிகளை வசூலிக்க படையினை பயன்படுத்தினர். இதுவே கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே பெரும் பகை ஏற்பட அடிமை அடி அடிப்படையானது. அதாவது பாஞ்சாலங்குறிச்சியில வரி வசூலிக்கிறதுக்காகவே ஒரு தனிப்படையை அமர்த்துறாங்க பாஞ்சா ஆங்கிலேயர்கள். அதனால பாஞ்சாலங்குறிச்சியை அவமானப்படுத்துறாங்க ஆங்கிலேயர்கள். இதுதான் பாஞ்சாலங்குறிச்சி கட்டபொம்மனுக்கும் பாளையக்காரருக்கும் ஆங்கிலேயருக்கும் பகை ஏற்பட பெரும் பகை ஏற்பட ஒரு அடிப்படையான ஒரு காரணம் ஆகும். இதனால தொடர்ந்து போராட்டங்கள் கட்டபொம்மனும் பாளையக்காரர்களுடைய கூட்டமைப்பும் பாஞ்சாலங்குறிச்சி முற்றுகை. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் மதராஸில் இருந்த வெல்லஸ்லி பிரபு திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், மதுரை ஆகிய பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டார். படைகளுக்கு மேஜர் பேனர்மன் தலைமை ஏற்றார். திருவிதாங்கூர் படைகளும் பிரிட்டிஷ் படைகளோடு இணைந்தன. கட்டபொம்மனை சரணடைய கோரிய நிபந்தனை ஒன்று ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் ஒன்று அன்று வழங்கப்பட்டது. கட்டபொம்மனின் பிடி கொடுக்காத பதிலால் பேனர்மன் கோட்டையை தாக்கினார். பேனர்மன் செப்டம்பர் ஐந்து அன்று முழு படைகளையும் பாஞ்சாலங்குறிச்சியில் கொண்டு வந்து நிறுத்தினார். அவர்கள் கோட்டையின் அனைத்து தொடர்புகளையும் துண்டித்தனர். பேனர்மன் ராமலிங்கரை தூதனுப்பி கட்டபொம்மனை சரணடையுமாறு கேட்டுக்கொண்டார். கட்டபொம்மன் மறுத்தார். கோட்டையின் ரகசியங்கள் அனைத்தையும் ராமலிங்கர் சேகரித்தார். அவரது அறிக்கையை அடிப்படையாக கொண்டு பேனர்மன் தாக்குதல் உத்திகளை வடிவமைத்தார். கள்ளர்பட்டியில் நடைபெற்ற மோதலில் சிவசுப்பிரமணியர் கைது செய்யப்பட்டார்.
அதனால ஆங்கிலேயருக்கும் அவருக்கும் மிக அதிகமான ஒரு போர் மூழ்றதுக்கும் ஆங் ஆங்கிலேயர்கள் பாஞ்சாலங்குறிச்சியும் அடிமையா நடத்தின வரி வசூலிச்சாங்க அப்படின்றதுதான் கட்டபொம்மன் தூக்கிலிடப்படல். கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பி சென்றார். பிரிட்டிஷார் அவரது தலைக்கு ஒரு வெகுமதியை நிர்ணயித்தனர். எட்டயபுரம் புதுக்கோட்டை அரசர்களால் துரோகமளிக்கப்பட்ட கட்டபொம்மன் இறுதியில் பிடிபட்டார். சிவசுப்பிரமணியனார் நாகால் நாகலாபுரத்தில் செப்டம்பர் பதிமூன்று அன்று தூக்கிலிடப்பட்டார். பேனர்மன் விசாரணை என்ற பெயரில் ஒரு கேலி கூத்தை பாளையக்காரர்களின் முன்பாக அக்டோபர் பதினாறு அன்று அரங்கேற்றினார். விசாரணையின் போது கட்டபொம்மன் தன் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் ஏற்றுக்கொண்டார். திருநெல்வேலிக்கு மிக அருகேயுள்ள கயத்தாரின் பழைய கோட்டைக்கு முன்பாக இருந்த புளிய மரத்தில் சக பாளையக்காரர்களின் முன்னிலையில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். இவ்வாறு போற்றுதலுக்குரியவராக திகழ்ந்த பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரர் கட்டபொம்மனின் வாழ்க்கை முடிவுற்றது. இப்போ புரியுதா ஏன் இவங்களை நம்ம பாஞ்சாலங்குறிச்சியினுடைய பாளையக்காரர் கட்டபொம்மனை இவ்வளவு நம்ம போற்றி புகழணும்? ஆங்கிலேயர்களை எதிர்த்த தமிழகத்தினுடைய திருநெல்வேலி பகுதியில பாளையக்காரராக வாழ்ந்தவர். மேலும் அவருடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை முற்றுகையிட்டு அங்கிருந்து தப்பி போய் புதுக்கோட்டைக்கு போறாரு. அங்கேயும் போயும் பிரிட்டிஷார் அவருடைய தலைக்கு நீங்க கண்டுபிடிச்சு இவரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க இவ்வளவு கொடுப்போம்னு சொல்றாங்க. பாளையக்காரர்கள் எல்லோருடைய முன்னிலையிலும் அவர் கயத்தாறு அப்படின்ற ஒரு இடத்துல புளிய மரத்துல அவர் தூக்கிலிடப்பட்டார். எனவே அவரை நாம் மறக்கவே கூடாது என்னைக்குமே. அவருடைய வீரமும் அவர் இந்த தமிழ்நாட்டுக்கும் விடுதலை போராட்டத்துக்கு சென்ற தியாகமும் என்னைக்குமே யாருக்குமே மறக்காது. அவரை போற்றுவோம் உயிருள்ளவரை, அவர் புகழை நாம் பாடுவோம்.